Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து Tuesday Tuesday morning நம்ம வீட்டில் ஈஸி சமையல் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெள்ளை சுண்டல் கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறேன். அடுத்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, தேங்காய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நேத்திக்கு வச்ச ரசம், அவ்வளோதான். இப்போ அடுப்பில் வந்து சாதத்துக்கு மட்டும் வேக வச்சுருக்கிறேன், அரிசி போட்டிருக்கிறேன். இப்போ இந்த சுண்டலை கழுவிட்டு அதையும் குக்கரில் வேக வச்சிடலாம். இந்த சாதமும் சுண்டலும் வேகிற கேப்பில் நம்ம எடுத்து வச்ச வெங்காயம் தக்காளியை வந்து டக் டக்குன்னு வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நான் அந்த சுண்டலை வச்சு என்ன பண்ண போகிறேன்னா, சன்னா மசாலா கிரேவி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை வதக்குனதுக்கப்புறம் ஆற வச்சு அரைக்கணும், அதனால் அதை வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் தேவையான உப்பை மட்டும் நான் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வதக்கிட்டு இருக்கும்போதே குக்கர்லேருந்து விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் வரட்டும், அப்படின்னா தான் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ தக்காளியும் நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இதை ஆற வச்சுருக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சன்னா மசாலா கிரேவி செஞ்சு விட்டுறலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு அதில் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை வந்து நல்லா சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து நான் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதையும் வந்து இந்த கடாயில் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுறலாம். இதில் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுறணும். அது வதங்கினதும் பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் வரைச்சிக்கலாம். இதில் என்னெல்லாம் சேர்த்துக்கன்னா கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அந்த வேக வச்ச சுண்டல் அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கவும் அந்த குழம்புல சேர்த்து விட்டுறலாம். அப்புறம் திரும்ப ரெண்டாவது மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் நான் போட்டு விட்டுறேன்.
இது கூடவே வந்து நம்ம வேக வச்ச அந்த சன்னாவையும் வந்து நல்லா தண்ணியை வடிகட்டி இதில் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா குழம்பு ரெடி ஆயிரும். அடுத்து வந்து இதில் வந்து நான் காய் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி என்ன காய்னா கோவக்காய் தான் செய்கிறேன். பாருங்கள், இது கோவக்காயா கோவப்பழமா நீங்கள் தான் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் சந்தையில் வாங்கினேங்க. ஆனால் அதுக்குள்ளே கொஞ்சம் பழுத்து இருக்குது. இதை பாருங்களேன், பார்க்கும்போது அப்படியே நேஷ்னல் ஃப்ளாகோட அந்த இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? க்ரீனு, ஒயிட்டு, ஆரஞ்சு அந்த மாதிரி இருக்குது இல்லையா? சூப்பராக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் சரி, இந்த காய் வந்து பழுத்தாலும் நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் சரி நம்ம டக்குன்னு பொரியல் வச்சு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோவக்காய் செஞ்சுட்டேன். நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிராமத்தில் தான் நான் படித்தேன். படிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் லீவ் விடும்போது இந்த கோவக்காயோட இலையை எடுத்து அது கூட அரு அடுப்பு கறி எல்லாத்தையும் வந்து சேர்த்து அரைச்சி அந்த பிளாக் போர்டில் வந்து கிளாஸில் உள்ள பிளாக் போர்டில் வந்து தேய்ப்பாங்க. அப்படியே போர்டு பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு நல்லா கருப்பு கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாக் பீஸ் வச்சு டீச்சர்ஸ் எழுதும்போது நல்லா பிரைட்டாக சூப்பராக எழுதும் போர்டு. நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ என்ன பண்ணிட்டுருக்கேன்னா, இந்த கோவக்காய் ஃப்ரைக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பவுடர் தான் ரெடி பண்ணுறேன். இது என்னென்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை, அதாவது வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் திரும்ப ரெண்டு தடவை வறுத்துட்டு, அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எள். இதில் வெள்ளை எள் சேர்த்தா ரொம்ப நல்லது. என்கிட்ட இன்றைக்கி கருப்பு எள் தான் இருந்துச்சு. அதை சேர்த்து நல்லா வறு வறுத்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், கோவக்காய் ஓரளவு தான் வதங்கியிருக்குது. ஆனால் இது நல்லா இன்னும் வதங்கணும், ஃப்ரை ஆகணும். இது நல்லா வதங்கட்டும். வதங்குற கேப்பில் வந்து மார்னிங் breakfast டுக்கு வந்து நான் இன்றைக்கி மாவு பிசைஞ்சிடலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா chappathi தான் செய்ய போகிறேன். நான் வந்து நேற்று தாங்க மாவு அரைச்சிட்டு வந்தேன், கோதுமை மாவு. நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கடையிலெல்லாம் வாங்க மாட்டேன், இந்த பேக்கெட் மாவுலாம் வாங்க மாட்டேன். எப்பயுமே வந்து கோதுமையை வாங்கி ரைஸ் மில்லில் அரைச்சிருவேன். அதே மாதிரி இட்லி மாவுமே அதே மாதிரி தான். நான் எதுவும் கடையில் வாங்க மாட்டேன், வீட்டில் அரைக்கிறது தான் எனக்கு அதுதான் பிடிக்கும். கடையில் வாங்குறதெல்லாம் வந்து நமக்கு வயிற்றுக்கும் அது நல்லது இல்லையா? இப்போ பாருங்கள், டக்கு டக்குன்னு மாவை பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி மாவில் வந்து இந்த பால் ஊற்றி பிசைகிறது, சுடுதண்ணி ஊற்றி பிசைகிறது அந்த வேலையெல்லாம் நமக்கு பிடிக்காதுங்க. எப்பயும் போல் நார்மல் வாட்ரு, உப்பு இது மட்டும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்குவேன். அதே மாதிரி ஊறையும் வைக்க மாட்டேன் நான். உடனே உடனே டக்கு டக்குன்னு செஞ்சு போட்டுருவேன். அப்புறம் அந்த கோவக்காவுக்கு தேவையான மசாலாலாம் ஒரு பக்கம் சேர்த்து விட்டுறேன். இப்போ இந்த கோவக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்து இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி கொலஸ்ட்ராலை குறைச்சி வந்து வெயிட் லாஸ் பண்ண உதவுது. அப்புறம் கான்ஸ்டிபேஷன் இருந்தால் அதையும் நமக்கு சரி பண்ணுது. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேன்சர் வராமல் இது வந்து நல்லா பாதுகாக்குது நமக்கு. இப்போ அதை வேறு அடுப்பில் மாற்றியாச்சு. இப்போ chappathi க்கு தோசைக்கல்ல வச்சிடலாம். அது கல் சூடாகிற கேப்பில் டக் டக்குன்னு நான் எல்லா மாவையும் வந்து பிசைஞ்சு தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் மாவெல்லாம் எப்பயுமே ஊரெல்லாம் வைக்க மாட்டேங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க என்னமோ chappathi மாவெல்லாம் ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும், ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும், ஊற வச்சா நல்லா சாஃப்டாக வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேங்க. உடனே மாவு பிசைவேன், உடனே டக்குன்னு சுட்டு எடுத்துருவேங்க. அதுதான் என்னோடய ஸ்டைலு. ஆனால் பாருங்கள், அப்படி செஞ்சாலும் செம்ம சாஃப்டாக சூப்பராக வரும் எனக்கு chappathi. எங்கள் வீட்டில் எல்லாருமே என்னோடய chappathi க்கு அடிமை. இப்போ பாருங்கள், சன்னா கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சன்னா மசாலா கிரேவி இதை தான் நாங்கள் இன்றைக்கி chappathi க்கும் எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த கோவக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் நான் அந்த வறுத்து வச்சுருந்த அந்த வேர்க்கடலை அந்த மிக்ஸை வந்து அரைச்சி அதை கூட நல்லா சேர்த்து விட்டுடலாம். இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். ஃபைனலாக வந்து கொஞ்சம் அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கிறேன். லஞ்சுக்கு இன்றைக்கி குழம்பும் சேம் அதே சுண்டல் குழம்பு தான் எடுத்துக்கிட்டோம். ப்ளஸ் நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது, தயிரும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. அடுத்து மதுரையில் வந்து வெயில் மண்டையை பொளக்குதுங்க. உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த வெயிலுக்கு இதமாக ஒரு லெமன் ஜூஸ் தான் இன்றைக்கி மிக்சியில் அடிச்சிருக்கிறேன். என்னடா ரெட் கலரில் இருக்குன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நன்னாரிங்க. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.